அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். எங்க திரும்பினாலும் ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்கா சாமி இந்த அக்னி நட்சத்திரத்துல அக்னி நட்சத்திரம் வருதாமே, அக்னி நட்சத்திரம் வருதாமே, அக்னி நட்சத்திரம் வருதாமே, அது மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு கூட நிறைய இந்த அக்னி நட்சத்திரத்தை ஒரு பெரிய விஷயமா நிறைய பேர் எடுத்துக்கிறான். தெரியலைங்க இவங்கெல்லாம். அதாவது ஒரு ஒரு நமக்கு வந்து அக்னி நட்சத்திரத்தில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போது ஜோதிடத்துக்கு அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன? ஜோதிடத்துக்கு ஒரு இப்போ நம்ம எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறோம், ஜோதிடம் சொல்கிறோம், ஒரு ஜாதக விஷயங்களை பற்றி பேசுகிறோம். இது எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயங்கள் பஞ்சாங்கம். இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்காது இல்லையா? அப்போது இந்த பஞ்சாங்கத்துக்கு அடிப்படை ஒன்று இருக்கு. அது என்னன்னா வருஷாதி நூல்னு சொல்லுவாள். பெரிய வருஷாதி நூல். நீங்கள் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி கூட பாருங்க. அப்போ அதில் நமக்கு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அதுக்கு ஒரு கவி இருக்கு, அக்னி நட்சத்திரத்துக்குன்னு சொல்லி ஒரு கவி இருக்கு. அந்த கவியெல்லாம் நம்ம வேண்டாம், அதெல்லாம் நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்போ அக்னி நட்சத்திரம் இந்த வருஷத்தை பொறுத்தவரை 2025 பொறுத்தவரை சித்திரை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே 4ஆம் தேதி அன்னைக்கு மாலை 3:37க்கு நமக்கு தொடங்கி இதே வருஷம், அதாவது நமக்கு இந்த விசுவாவசு வருஷமே வைகாசி மாதம் 14ஆம் தேதி மே 28 புதன்கிழமை அன்னைக்கு இரவு 10:41 நமக்கு முடியறது. இதுதான் நமக்கு இந்த அக்னி நட்சத்திர காலம். மே 4ஆம் தேதியில ரொம்ப எளிமையா மே 4ஆம் தேதியில ஸ்டார்ட் பண்ணி மே 28ஆம் தேதியோட நமக்கு முடியறது. இப்போ அக்னி நட்சத்திரத்துல என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து இதில் பார்க்குறோம். நான் இதில் நம்மளுடைய இந்த இதை வந்து நான் என்னுடைய பிளாக்ல போட்டு பிளாக்குடைய லிங்க் நான் வந்து இந்த ஃபோட்டோ நான் வந்து போடுறேன். இருந்தாலும் நம்ம இதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து போட்டிருக்கு பாருங்க, இது பஞ்சாங்கம். இதில் வந்து நமக்கு போட்டிருக்கு அக்னி நட்சத்திரத்தில் செய்ய தகுந்தவை, அக்னி நட்சத்திரத்தில் செய்யத்தகாதவை அப்படின்னு போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். மனுஷனுடைய பேச்சு நாக்கு எப்போதுமே ரெட்டை தான். இன்னைக்கு ஒரு பேச்சு பேசலாம், நாளைக்கு ஒரு பேச்சு பேசலாம். இப்போ என்ன, இப்போ நம்மளே ஒரு ஜாதகம் பார்க்குறோம், நானே பொய் சொல்லலாம், வாய்ப்பு இருக்குல்ல, ஐயா நான் அதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது வந்து ஆவணம், பஞ்சாங்கம்ங்கிறது ஆவணம். எல்லா பஞ்சாங்கத்திலையும் போட்டிருக்கு.
அக்னி நட்சத்திரம் கத்திரியில என்னென்ன செய்யலாம், முதல்ல என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்தோம். வீடு சம்பந்தமான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கிரகப்பிரவேசமோ இல்லை வாஸ்து பூஜையோ அதெல்லாம் வந்து இதில் நாம் செய்யக்கூடாது. கிணறு வெட்டக்கூடாது, விதை விதைத்தல் கூடாது, மாட்டு கொட்டகை அமைக்கக்கூடாது. அது மாதிரி தீட்சை வாங்கணும், நான் வந்து ஒரு மந்திர உபதேசம் வாங்கிக்கணும் சாமி அப்படின்னா இந்த நேரத்தில் நாம் வாங்கிக்க கூடாது. ரைட். இதை தவிர மீதி எல்லாமே நாம் செய்யலாம். ஜாதகம் பார்க்கலாம், ஜாதகம் எழுதலாம், பொருத்தம் பார்க்கலாம், நாள் குறிக்கலாம், நிச்சயம் பண்ணலாம், சீமந்தம் பண்ணலாம், ஆயுஷ்ய ஹோமம் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம், உபநயனம் தாராளமான முறையில் பண்ணலாம். இப்போ வந்து அன்னச்சத்திரம் கட்டலான் இருக்க சாமி, ஒரு கோவிலில் அன்னதான கூடம் கட்டலான் இருக்கும், அது வந்து செய்யலாம். சாமி சென்ட்ரிங் போடலாமா சாமி? போடலாம். வாசக்கால் வைக்கலாமா சாமி? வைக்கலாம். சாமி நான் பத்திரிகை அடிக்க கொடுத்துருக்கேன், அடிக்க கொடுக்கலாமான்னு ஒருத்தர் கேட்டார் நேற்றுக்கு, ஒருத்தர் கேட்டாருங்கிட்ட, சாமி பத்திரிகை அடிக்க கொடுக்கலாமா, 4ஆம் தேதி நாள் நல்லா இருக்குங்கிறீங்க, கத்திரி ஆரம்பிக்கிறதுங்கிறா எங்கள் வீட்டில், தாராளமாக கொடுக்கலாம். சாமி நான் பத்திரிகை அடிக்க கொடுத்துருவேன், பத்திரிகை வைக்க குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு வைக்க போகலாமா சாமி? வைக்க போகலாம். அப்போது ரொம்ப எளிமையாக, அதாவது எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயம் நாலே நாலு விஷயம்தான். வீடு வாஸ்துமனை பூஜை செய்யக்கூடாது, ஆச்சா, மாட்டுக்கொட்டகை அமைக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, தீட்சை எடுக்கக்கூடாது. இதை தவிர மீதி எல்லா விஷயங்களும் செய்யலாம். சாமி எனக்கு மனசே கேட்கல, நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் ஏதோ காட்டுறீங்க, ஆனாலும் நாங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையாக பார்க்குறவங்க, எங்களுக்கு ஏதாவது எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ தான் எங்கள் தாத்தாவோட ஞாபகம் வருது. தாத்தா என்ன சொல்லுவார்னா, முதல் 10 எதுவுமே செய்யக்கூடாதும்பார். இப்போ சில பேர் வீடு ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலாம் நான் சொல்கிறேன், ஐயா பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு செய்யலாம் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சில பேர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு எக்ஸப்ஷனல் கேசஸ் என்ன இருக்குது அப்படின்னா, முதல் 10ல் எதுவுமே வேண்டாம். மே 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி மே 14ஆம் தேதி வரைக்கும் எதுக்கு வேண்டாம். அதுக்கு மேலே உள்ள விஷயங்கள்ல தாராளமான முறையில் நாம் எல்லாமே செய்து கொள்ளலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.